அன்பார்ந்தவர்களே, இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடை இந்த உடல்தான். இந்த உடலையே இறைவனுக்கு நாம் காணிக்கையாக்குவோம். இந்த தியானத்தின் மூலமாக உடலின் ஒவ்வொரு உறுப்புகளையும் இறைவனிடம் சமர்ப்பித்து அவற்றை இன்னும் அதிகமாய் பராமரிப்பேன், பாதுகாப்பேன் என்று சொல்லுவோம். உறுதி எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு உறுப்புகளின் வழியாகவும் இறைவன் நம்மோடு பேசுவதையும் நாம் இறைவனோடு பேசுவதையும் இந்த தியானத்தின் வழியாய் உணர்ந்து கொள்வோம். கண்களை மூடியவர்களாக ஒவ்வொரு உறுப்புகளையும் குறித்து தியானிப்போம். தலையை குறித்து சிந்திப்போம். நமது கவனத்தை நமது தலையிலே வைப்போம். உங்கள் தலைமுடிகளெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என சொன்னாரே இறைவன். ஏதோ நமது தலையை இறைவனிடம் சமர்ப்பிப்போம். இறைவன் நம்மை நன்கறிந்தவராக இருக்கிறார். பாதுகாப்பாக நமது தலைக்குள்ளாக இருக்கிற அந்த மூளை, அதிலே எழுகிற சிந்தனைகள், அதிலே இருக்கிற ஆற்றல்கள் அனைத்தையும் இறைவனிடம் சமர்ப்பிப்போம். இறைவா, எனது அறிவு, எனது ஆற்றல், எனது திறமைகள் அனைத்துக்கும் காரணமான இந்த மூளையை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. நல்ல வண்ணம் சிந்திக்க நீர் எனக்கு ஞானத்தை கொடும். என் தலையை தொட்டு ஆசிர்வதியும். இதோ நமது கண்களை ஒப்பு கொடுப்போம். இறைவா, இந்த உலகை கண்டு ரசிக்க கண்களை கொடுத்திருக்கிறீரே சுவாமி, நன்றி சொல்லுகிறேன். இந்த கண்களே எனக்கு ஒளிவிளக்காக இருக்கிறது. ஒருவேளை இந்த கண் எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்தது என்றால், இந்த பார்வையை நான் இழந்திருந்தேன் என்றால், நீர் படைத்த இந்த உலகையும் என்னையோ நான் பார்த்து கொள்ள முடியாது. இந்த கண்களை கொடுத்ததற்காகவும், இந்த கண்களின் வழியாக நான் பார்க்கிற ஒவ்வொரு காரியத்திற்காகவும் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நல்ல வண்ணம் பார்க்க, நல்லதையே பார்க்க எனக்கு கற்றுத்தாரும் சுவாமி. நீர் கொடுத்த இந்த நாவுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அன்பு இறைவா, பேசுகிற ஆற்றலை, பாடுகிற ஆற்றலை இதோ நீர் கொடுத்திருக்கிறீரே சுவாமி. இந்த நாவை நீர் ஆசிர்வதியும், தொட்டு ஆசிர்வதியும். நல்ல வண்ணம் பேச, நல்ல வண்ணம் பழக இதோ இந்த நாவு எனக்கு உறுதுணையாயிருப்பதாக. இறைவா, ஒருபோதும் தீயதை பேசவோ பிறர் மனது நோகுகிற அளவிலே எனது வார்த்தைகளை பயன்படுத்தவோ மாட்டேன் என இந்த நேரத்திலே உமக்கு உறுதி அளிக்கிறேன். நீர் கொடுத்த இந்த செவிக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த காதுகள் ஆசிர்வதிக்கப்பட்ட காதுகளாக இருக்கிறது. உமது வார்த்தைகளை கேட்கிற காதுகளாக இருக்கிறது.
இறைவா, நல்ல வண்ணம் இந்த உலகில் நான் வாழ நல்ல காரியங்களை மட்டுமே கேட்பேன் என உறுதி எடுத்துக் கொள்ளுகிறேன். நீர் கொடுத்த இந்த கைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். நல்ல காரியங்களை செய்து நற்பணிகள் செய்து இந்த உலகிலே நான் வாழ வேண்டும் என நீர் விரும்புகிறீர் சுவாமி. நற்காரியங்கள் புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துவேன். அதற்கு இந்த கரங்களை நான் பயன்படுத்துவேன். ஒருபோதும் பிறரை அழிக்கவோ பிறரை நாசப்படுத்தவோ நீர் படைத்த இந்த உலகை கெடுக்கவோ நான் இந்த கரங்களை ஒருபோதும் பயன்படுத்த மாட்டேன். எனது உடலையும் இந்த உலகையும் பராமரிக்கவே இந்த கரங்களை பயன்படுத்துவேன் என உறுதி எடுத்துக் கொள்ளுகிறேன். நீர் கொடுத்த இந்த கால்களை நினைவு கூறுகிறேன். பலமான ஆற்றல் வாய்ந்த கால்களை எனக்கு கொடுத்திருக்கிறீர். இவற்றை கொண்டு நான் நடக்க ஓட என்னால் முடியும். ஆனால் சரியான பாதையிலே நான் பயணம் செய்ய இதோ இந்த நேரத்திலே நான் ஒரு சரியான முடிவை எடுக்கிறேன். ஒருபோதும் தீய வழியில் செல்லுகிற மனிதனாக நான் இருக்க மாட்டேன் என நினைவு கூறுகிறேன். இறைவா, நீர் எனது உடலிலே படைத்திருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும் உமக்கு நன்றி செலுத்துகிறது. இந்த உறுப்புகள் வழியாகவே என்னை நீர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறீர். நீர் படைத்த ஓர் உறுப்பு பலம் எழுந்தாலும் இதோ நான் நொடிந்து போவேன், நோயாளியாய் மாறி விடுவேன். ஆனால் நீர் அவை அனைத்தையும் சரியான விதத்திலே படைத்து எனக்கு கொடுத்திருக்கிறீர். அவற்றை வீணடிக்கவோ கெடுக்கவோ நான் முயற்சி எடுக்க மாட்டேன். நீர் கொடுத்த இந்த உடலை பராமரிப்பேன். இந்த உடலில் இருக்கிற ஒவ்வொரு கருவிகளையும் ஒவ்வொரு உயிர் உறுப்புகளையும் உமது அன்பு கருவிகளாக நான் பயன்படுத்திக் கொள்வேன். இந்த உலகிலே நல்ல வண்ணம் வாழ எனது உடலை நீர் கொடுத்திருக்கிறீர். அதற்காய் மனதார நன்றி செலுத்துகிறேன் சுவாமி.